நீங்க பால் குடிக்கும் போது இந்த பழத்தை ஒருபோதும் சேர்த்து சாப்பிடாதீங்க. பாலில் உள்ள சத்தும் இதுவும் சேர்ந்தா உடம்பில் என்ன பண்ணுது பாருங்க. பொதுவாக பாலும் பழமும் என்று பெரியவர்கள் குறிப்பிடுவார்கள். திருமணம் முடிந்த தம்பதியருக்கு கூட பாலும் பழமும் கொடுப்பார்கள். பாலும் பழமும் சாப்பிடுவது நல்லதுதான். ஆனால் பாலுடன் இந்த பழங்களை சேர்த்து சாப்பிடவே கூடாது. மேலும் பாலை ஒரு முழுமையான உணவு எடுத்துக்கொள்ளும் அளவு அதனுடன் அதிக நார்ச்சத்து உள்ள பழங்களை சேர்ப்பதால் நடக்கும் மாற்றத்தை பாருங்கள். நார்ச்சத்து அதிகமான பழங்கள். நார்ச்சத்து அதிகமான பழங்கள் எடுத்துக்காட்டிற்கு சப்போட்டா, அன்னாசி பழம், வாழைப்பழம் பாலுடன் சேர்த்தால் ஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். உப்பு மற்றும் கார உணவுகள். பாலுடன் உப்பு அல்லது கார உணவுகள் சேர்த்து சாப்பிடுவது உடலில் டாக்ஸின் சேர்க்கை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது. இது குறிப்பாக வயிற்று உபாதைகளை ஏற்படுத்துகிறது. மீன் மற்றும் மாமிசம். பாலுடன் மீன் அல்லது மாமிசம் சேர்க்கும் போது வயிற்றுப்போக்கு, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். தயிர் அல்லது பிற பால் பொருட்கள். பால் மற்றும் தயிர் இரண்டையும் சேர்த்து உட்கொள்வது அவ்வளவு நல்லது இல்லை. இது ஜீரண குறைபாட்டை ஏற்படுத்தும். இதனால் ஏற்படும் உடல்நல பிரச்சனைகள் என்னவென்றால் ஜீரண கோளாறுகள், அலர்ஜி மற்றும் தோல் பிரச்சனைகள், மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு, உடல் சக்தி குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளது. பழங்கள் மற்றும் பாலை சேர்த்து சாப்பிட வேண்டுமானால் குறைந்த நார்ச்சத்து உள்ள பழங்களை தேர்வு செய்யவும், அதுவும் வெவ்வேறு நேரத்தில் சாப்பிடவும். அதே நேரத்தில் பால் யார் யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை பற்றி பார்ப்போம். வளர்ச்சிக்கும் எலும்புகள் உறுதியாவதற்கும் பால் மிகவும் முக்கியமானது. தினமும் ஒரு கப் பால் குடிப்பது நல்லது. கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் தாயின் ஆரோக்கியத்தையும் பிறக்கும் குழந்தையின் எலும்புகள், தசைகள் மற்றும் மூளையின் வளர்ச்சியையும் மேம்படுத்த பால் மிகவும் அவசியமானது. வயது முதிர்ந்தவர்கள் எலும்புகள் தளர்வு, ஆர்த்ரைடிஸ் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கவும் கால்சியம் தேவையை நிறைவேற்றவும் பால் மிகவும் உதவியாக இருக்கும். ஜீரண கோளாறுகள் இல்லாதவர்கள் பாலின் சத்து முழுமையாக கையாள முடியாத லாக்டோஸ் இன்டோலரன்ஸ் பிரச்சனைகள் இல்லாதவர்கள் பாலை உட்கொள்ளலாம். ஆனால் பாலை வெறும் வயிற்றில் குடிக்காமல் சிற்றுண்டி சாப்பிட்ட பிறகு குடிக்கவும். பாலுடன் ஏலக்காய் அல்லது மஞ்சள் தூள் சேர்த்து குடிப்பது உடலுக்கு கூடுதல் நன்மை தரும். இரவு நேரத்தில் பால் குடிப்பது நல்ல நிம்மதியான உறக்கத்தை உண்டாக்கும்.